Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி கோயில் puliyodharai குக்கரில் 10 நிமிடத்தில் சுவையாக எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் புளி சாதம் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லோரும் விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இனி புளி சாதம்னாலே இந்த முறையில் செய்ய சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. புதுசாக சமைக்க பழகிறவங்க கூட இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக பார்த்து கற்றுக்கிட்டு நீங்களும் செஞ்சு அசத்தலாங்க. நம்ம பொதுவாக புளி சாதம் செய்யணுன்னாலே புளிக்கரைசல் தனியாக, சாதம் தனியாக வடித்து ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் புளி சாதம் செய்வோம். அந்த மாதிரிலாம் இல்லாமல் குக்கரில் சட்டுன்னு ஒரு 10லேருந்து 15 நிமிடத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். சுவையும் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த புளி சாதம் வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த கோயில் puliyodharai எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம பவுடர் ரெடி பண்ணிக்கலாம். இந்த பவுடர் தாங்க புளி சாதத்துக்கு நல்ல சுவையை கொடுக்கும். ஸ்டவ் மேலே ஒரு கனமான கடாய் வச்சுருக்கேன். இதில் 2 டீஸ்பூன் மல்லி, 1 டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் கருப்பு எள்ளு சேர்த்துருக்கேன். 10 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் போல் இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கிட்டே இருந்துட்டு கைவிடாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா சவந்து வாசம் வருங்க. அந்த டைம் வர வரைக்கும் ஒரு 4 நிமிஷம் போல் வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டு வந்திருக்கு. நான் கொஞ்சமாக கருவேப்பிலெல்லாம் எடுத்து உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். கையில் பார்க்கும்போதே கலர் தெரியுது பாருங்கள். நல்லா வறுபட்டு கையில் எடுத்து உடைக்கும் போது கருவேப்பிலெல்லாம் நல்லா உடஞ்சி வருங்க. பாருங்கள், நல்லா எல்லா மசாலாவும் ஒன்று போல் வறுபட்டுருச்சு. இதை ஆற விட்டு மிக்சி ஜாரில் பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம குக்கரில் தான் இந்த புளி சாதம் செய்ய போகிறோம். குக்கரில் 4 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. புளி சாதத்துக்கு எப்பவுமே நல்லெண்ணெய் சேர்த்து செய்யுங்க, அப்போ தான் சுவையாக இருக்குங்க. நல்லெண்ணெய் சேர்த்து சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, வரமிளகாய் 3 சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே ஒரு சிட்டிக்கை அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்துக்குங்க. பெருங்காயத்தூள் சேர்த்த வீடியோ வந்து ஸ்கிப் ஆகிடுச்சுங்க. இப்போ கடலைப்பருப்பு எல்லாம் பொரிஞ்சதும் இதில் கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இப்போ கருவேப்பிலை பொரிஞ்சதும் இதில் புளிக்கரைசல் சேர்த்துக்கலாங்க. நான் 1/4 கிலோ அரிசி எடுத்துருக்கேன். 1/4 கிலோ அரிசிக்கு வந்து 30 கிராம் அளவுக்கு புளிக்கரைசல் தண்ணி 300 ml தண்ணீரில் கரைச்சிட்டு சேர்த்துருக்குங்க. இப்போ புளிக்கரைசல் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு டம்ளர் தண்ணியும் சேர்க்கிறேன். 2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். 2 டம்ளர் அரிசிக்கு 1 டம்ளர் புளிக்கரைசல், 1 டம்ளர் வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ தண்ணி சேர்த்து இதுக்கு தேவைக்கேற்ப உப்பும் சேர்த்துக்கலாம். புளி சாதத்துக்கு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கொதிக்கும் போது சலசலன்னு புளிக்கரைசல் கொதிக்குது பார்த்தீங்களா, இந்த டைமில் நம்ம அரிசி சேர்த்துக்கலாங்க. நான் சாதம் வடிக்கிற பச்சரிசி பார்த்திங்கன்னா பொன்னி பச்சரிசின்னு சொல்லுவாங்க, சாதம் வடிக்கிற பச்சரிசி அதுதாங்க சேர்க்குறேன். நீங்கள் சாதா வீட்டு அரிசிலையும் செய்யலாம். ஆனால் கோயில் puliyodharai மாதிரி செய்யணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சாதம் வடிக்கிற பச்சரிசி செஞ்சால் தான் அந்த மாதிரி சுவையில் கிடைக்குங்க. பச்சரிசியை 10 நிமிஷம் போல் ஊற வச்சு தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துருக்கேன். அரிசியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு காரெல்லாம் செக் பண்ணிவிட்டு இப்போ நம்ம மூடி போட்டுக்கலாங்க. இப்போ மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் 3 விசில் விட்டுடலாங்க. 3 விசில் வந்து விசில் கட் ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுறேன். நம்ம சேர்த்த தண்ணி அளவுகள்லாம் கரெக்டாக இருக்குது பாருங்கள். சாதம் நல்லா பளபளன்னு ஒன்று போல் வெந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் நம்ம பவுடர் பண்ண பார்த்திங்கன்னா அந்த பொடியை சேர்த்துக்கலாங்க. எல்லா பொடியும் சேர்க்காம பாதி அளவுக்கு மட்டும் சேர்க்குறேங்க நான். இப்போ நம்ம அரைச்ச பொடின்னு பார்த்தீங்கன்னா 1/2 கிலோ அரிசி அளவுக்கு சாதம் கிண்டுற அளவுக்கு பொடி வந்திருக்குங்க. இப்போ நான் 1/4 கிலோ அரிசிக்கு மட்டும் பாதி பொடியை சேர்க்குறேங்க. இதில் கொஞ்சமாக பச்சை கருவேப்பிலை, வறுத்த வேர்க்கடலை தோலை நீக்கிட்டு சேர்க்குறேன். இப்போ இது கூடவே ஒரு 1லேருந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயும் சேர்த்துக்குங்க. சேர்த்து செஞ்சிங்கன்னா இன்னும் நல்லா இருக்குங்க. இப்போ இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ சூடாக இருக்கும்போதே மிக்ஸ் பண்ணிவிட்டு தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. ஏன்னா சூடாக இருக்கும்போதே மிக்ஸ் பண்ணால் சாதம் உடையில பாருங்கள், கரெக்டான பக்குவத்தில் இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப அந்த பொடியை போட்டு சாதம் மிக்ஸ் பண்ணும்போதே கம கம கமன்னு அவ்வளோ ஒரு வாசமாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த முறையில் நீங்கள் புளி சாதம் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இனி புளி சாதம்னால இந்த சுவையில் செய்ய சொல்லி கேட்பாங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட இந்த கோயில் puliyodharai ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.